வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So audio கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத யாராவது கரெக்டாக ஓகே சொல்லிடுங்க. ஏன்னா ஏதோ அப்டேட் ஆகிருக்கு போல தெரியுது. சவுண்டு வராமல் இருந்துச்சுன்னா கஷ்டம். திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணிட்டு நான் வரேன். ஓகே, ஸோ உள்ளே வாங்க வாங்க வாங்க. வர்றவங்க வீடியோக்கு லைக்கை போட்டு வாங்க. ஓகே, கேக்குதா? Right, okay, thank you. இனிமேல் உள்ளே வந்தோடனே யாராவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ சரியா. அது மட்டும் மாடரேட்டர்ஸ் அது கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா என்னன்னு தெரில, கடுப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். சரி, இப்போ அட்லீஸ்ட் வந்துருச்சு அப்படிங்கிறது. மீண்டும் மீண்டும் பாருவா, மீண்டுமா, என்னையா நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ விஜய் சேதுபதிக்கு பார்வை ரொம்ப பிடிச்சிருக்கு போல தெரியுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆங்கிளில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு பேரையும் வந்து தாக்குறாரு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுக்கு புரியுதா? இதுதான் கேமோட டைமென்ஷனே. இந்த கேம் வந்து இனிமேல் இப்படி தான் போக போகுது. பார்வதி டார்கெட்டு, பார்வதி அடிச்சு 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 பார்வதிக்கு ஓட்டு ஏற்ற போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவ்வளோதான். புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். மற்றபடி மக்கள் தான் இனிமேல் ஓட்டு போடணும். ஓகே, ஸோ யாரை பற்றியும் பேச மாட்டுறாரு, வெறும் பாரு, சீட்டிங் பாரு அப்படின்றாரு. ஏன் அதுக்கு முன்னாடி தெரியலையா பார்வை? ஏங்க அடிச்சுனே இருக்காரு? பிளேஃபுல் பாரு அப்படின்னு சொன்னா சீட்டிங் பாரு அப்படின்றாங்க. சரி பேட்ல. யாரெல்லாம் கண்டஸ்டன்ஸை உள்ள வரணும்னு கேட்குறாங்க. பாக்கியான்னு சொல்றாங்க, அமித்தோட ஒய்ஃப் சொல்றாங்க, அமித்தோட கிட்டு சொல்றாங்க, அப்புறம் நம்ம அமித்தோடைய அதான் சிவரஞ்சனியா அவங்க. அடுத்து வந்து பார்வை என்ன சொன்னாங்க, பேர் சொன்னாங்கல்ல, பிளேஃபுல்ன்றா. உடனே சீட்டிங் பாரு தானே சொன்னாங்க அப்படின்றாரு. சீட்டிங் வந்து சபரி தானே சொல்லுச்சு அந்த பொண்ணு. என்னதான் பிரச்சனையா சேதுபதிக்கு? ஏதாவது வேணுமா? என்ன பிரச்சனை உனக்கு? இந்த டைட்டிலுக்கு ஏதாவது பிளான் பண்றீங்களா சேதுபதிய? சேதுபதி டைட்டிலுக்கு ஏதாவது பிளான் பண்றீங்களா விஜய் சேதுபதி? பார்வதி டைட்டில் பிளான் பண்றீங்களா? ஒண்ணுமே புரிய மாட்டேதுங்க. எதுக்கு இவங்க பிளான் பண்றாங்க, என்ன எம்முக்கு வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. So cheating Paru, cheating Paru, cheating Paru. சரி, ஓகே, ஏதோ ஒரு பாரு.
நம்ம வந்து இதுக்கு வந்து பேசி முட்டு கொடுத்து அது வந்து நமக்கு வந்து வேண்டாம், விடுங்க. அவங்க என்னாலும் மண்டு போட்டோம். பாரு, இந்த ஒரு வாரம் மட்டும் எப்படியாச்சும் வந்து பார்த்தோன்னா தாங்கிருமா. அடுத்த வாரம் கண்டிப்பாக உங்கள் அண்ணன், உங்கள் நொண்ணே வாட்டர் மெலன் உள்ளே வருவார். ஸோ வாட்டர் மெலன் வந்துட்டாருன்னா அடுத்து ஒன்று பார்த்துப்பார் திவாகர். அதான் சும்மா உட்காந்துக்கிட்டு போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, eviction, coming back to eviction. 3 பேர் தான் வாய்ப்புங்க. 3 எவிக்ஷன் அன்னைக்கு. ஓகே, இன்னைக்கு 1, நாளைக்கு 2ன்னு சொல்லி தகவல் வருது. ஓகேவா? ஸோ ஒன்று வந்து அமித் சாட்டர்டே போயிடுச்சு. சண்டே வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கனி. இதுதான் இப்போதைக்கு பிளான். இன்னும் ஷூட் முடியல, 7 மணி தான் முடியும், 7, 7:30 ஆயிரும். ஓகே, ஸோ 7, 7:30 ஆயிரும். அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம். கனியா சனி சுபி. ஓகே, ஸோ அதனால நான் அதனால போடுறதில்ல, வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? சரி, அது கவனிச்சிங்களா? லக்ஷ்மி பிரியா, லக்ஷ்மி பாண்டியன் கரெக்டு. அதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். Lakshmi Pandian, thank you for reminding. Thank you for reminding. ஆக்சுவலாக மூணாவது ப்ரோமோவில் பார்வதிக்கு அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் பார்த்தீங்களா? From season started 240 plus promo, அதில் 200 ப்ரோமோ பாருவா. நிஜமாவாடா? ஏ தருணே, வேற லெவல்ல பெரிய விஷயங்க அது. 240 ப்ரோமோல 203 ப்ரோமோங்கிறது பிரியங்கா கூட அப்படி வரலையே. ஆத்தாடி ஆத்தா. ஆமா செந்தில், என்ன பண்றது, நம்ம ஏதாவது போராடி தானே ஆகணும். உண்மையவா? ஏ சும்மா சொல்லாங்கடா. 201லாம் இருக்காதுங்க, நீங்க வேற. அட இல்லடா, எல்லாம் ஆமா ஆமான்றீங்க. இன்னைக்குள்ள ப்ரோமோ பாருதான். 201. ஐயோ, டிஆர்பி இன்க்ரீஸ் ஆயிருக்குமா அமித் விட்டு. ஆனா பாலாஜி, நீ தாண்டா சொல்லிட்டு இருந்த நேற்று ஃபுல்லா உட்காந்து அமித் எவிட்டாயிருவார், அமித் எவிட்டாயிருவார், பத்து தூக்கிட்டாங்க பாத்தியா? உன்னாலதான் அந்த நல்ல மனுஷனை எவிட்டானா பாலாஜி ஆசு. பாலாஜி ஆசு யாரும் பேசாதீங்க. ஒரு நல்ல மனிதனை வந்து எவிக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. வெரி பேட் இருக்குமா? சரி, I'm exiting this live and வாட்சிங் as a public. No no Sunisha sunshine, no please.
சரி, இதுல ஃபன் ப்ரோமோ ஆகிட்டாங்க கடைசி, ஒரு வெங்காயம் இல்லாம இல்ல. அரோரா வந்தாலுங்க, அரோரா ப்ரோமோ வரலையா? 200 ப்ரோமோ அரோரா வந்தாங்கல்ல, அரோரா 200 வரலையா? ஏய், அரோரா வந்திருப்பாங்க. 202 ப்ரோமோ, பாரதி 201 தான், அரோரா 202. 90% சொல்லுதா பாரு. ஆனா இன்னைக்கு இவன் சொன்ன பாயிண்ட் ஒன்று நோட் பண்ணீங்களா கமருதீன்? ஏய், பழைய அரோரா வச்சு பழைய பார்வதியா நீ வந்துட்ட அப்படின்னா, பழைய பார்வதி வந்து நீ பார்த்த அப்படின்னா, பழைய பார்வதி வந்து நீ அப்படியே வந்துட்டேன்னா ரொம்ப கஷ்டமாயிரும், அதனால நீ பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா? பழைய பார்வதியை நீ விளையாண்டே இருந்தனா கஷ்டமாயிரும். நிஜமாவே பாரு ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கா ப்ரோ ஷோக்கு. ஆமா ஆமா கண்டிப்பா. ஏன்னா கமருதி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, நீ பழைய பார்வதி ஆக வேணாம், இப்போ நீ சேஞ்ச் பண்ணிருக்க நல்லா இருக்கு. ஸோ அதனால இந்த சேஞ்ச் பார்வதியை நீ அப்படியே கொண்டு வந்தனா டைட்டில் கிடைச்சாலும் உனக்கு பெருசு பிரச்சனை இல்லை. ஆனா நீ பழைய பார்வதியாவே வந்து டைட்டில் எடுத்த அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டமாயிரும், மக்களும் வந்து வெளியே வந்து திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னா. ஏன்னா கமருதீன் பழைய பார்வை பார்த்துருக்காங்கிறது அவனுக்கு தெரியும், அதனால போட்டு அடிச்சு விட்ருவானோங்கிற பயம் வந்து இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால ஆமா அதே தான் அதே தான், அதனால தான் கொஞ்சம் பயப்படுறாங்க போல, பழைய பார்வை வேண்டாம் அப்படின்னு சொல்லி கமருதீன். எல்லா ப்ரோமோவுக்கும் விஜித் ப்ரோ வந்தாரு. ஆமா, அப்ப நான் 250வது ஆள் செந்தில, நான் 250. ஜிகிவினி டேய் தருண், என்னடா எல்லாத்தையும் ஏன்டா தூக்கிட்டு இருக்க? செந்தில்குமார்லாம் தூக்கிட்ட போல.
ப்ரொமோல வந்தாருன்னா சொல்லியிருக்கான். அப்புறம் என்ன அவனே தூக்குற? டே நம்ம சப்ஸ்கிரைபர் அவரு மேட் கிறிஸ் மாதிரி தூக்கி விட்டீங்களடா அவன். அப்படி பண்ணாத, அப்படி பண்ணிட்ட மாத்தி தூக்கிட்டேன்னா திருப்பி போய் தூக்கிடுறா தம்பி. லாயல் சப்ஸ்கிரைபர்ஸ் கஷ்டமாயிரும் அப்புறம். சரியா? அவர்லாம் ரொம்ப பழைய இருந்து வந்திருக்காரு. இல்லை நான் தான் திருப்பி ஹைட் பண்ணேன்டா, அன்ஹைட் பண்ணேன் தருண். ஸோ கம்ரா ஓகே ஓகே, மறந்துடாத. அதை இது குக் பண்ணவே மாட்டாங்களா வினோத் தலை? எதுக்குப்பா? ஆ இப்போ எத்தனை கமெண்ட் நான் ரிவ்யூ பண்ணவா இல்லை கமெண்ட் பார்க்கவே தெரியல. சடசட சடச வருதுடா தருண். திவ்யஸ்ரீ தருணுமா என்னம்மா இப்படி வராங்க எல்லாம் விறுவிறு. நம்ம ப்ரொமோக்கு விஜய் டிவியில ப்ரொமோ வருதா இல்லையோ, நம்மள பிடிச்சி பறக்குறாங்க, பறக்க விடுறாங்களே. ஆத்தாடி ஆத்தா மகமாயி சூரி பாரு போவாராயோ, அது விஜித் போறியா? நான் தான் இங்க உட்காந்துருக்கேன், பாரு உட்காந்துருக்கா. சரி இப்போ நம்ம ப்ரோமோக்குள்ள போயிட்டு அடுத்து டக்கு டக்குன்னு கமெண்ட் பார்ப்போம். சரியா? கமெண்ட் பார்ப்போம். பாரு பவர் நம்மள பாரு பவரு, நீ செஞ்ச தவறு மாது. பாரு பவர் ஆயிட்டா திவ்யஸ்ரீ, பாரு பவர் ஆயிட்டா.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தபோது இவங்களுக்கு கூட அவங்களே
ஆமா இவன் பாரு அவன் வந்திருக்கலாம்மா. யாருமா
பாக்கியா வந்து கண்டஸ்டன்டா
பாக்கியா வந்து வந்திருக்கலாம். சாண்ட்ரா
வந்தா சூப்பரா இருந்திருக்கும். அந்த ஹேண்டில் பண்ண விதம், பேசுன விதம் எவ்வளவு இன்டெலிஜென்ட்டா இருந்தது.
ஹேண்டில் பண்ண விதம், பேசின விதம் இன்டெலிஜென்டா இருந்தது. சபரி பாரு அம்மா வந்திருந்தா நல்லா இருக்கும் சார்.
அமித் அவங்க ஒய்ஃப் அவங்க எடுத்து
அமித்தோட ஒய்ஃப் கனி
வச்ச பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா எடுத்து வச்சாங்க.
பாயிண்ட்ஸை சூப்பராக எடுத்துச்சாங்க சார் கனி.
அவங்க டாக்டர் வேதா
அவங்க டாக்டர் வேதா வந்திருந்தா கூட ஓகே சார்.
பியூட்டிஃபுல்லா பேர் வச்சு எல்லாம் என்ன சொன்னாங்க?
நல்லா பேர் வச்சாங்க, நல்லா பியூட்டிஃபுல்லா.
பிளேஃபுல் பாரு சொல்லிட்டாங்க சார்.
ஆமாம்மா பிளேஃபுல் பார்வை சொல்லியிருக்காரு. ஆமா ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியம்.
CHEATING பார்வதி சொல்றா பேசிக்கிறாங்க.
இவர் பாரு ஒண்ணு CHEATING பார்வை சொல்லியிருக்காரு.
குழந்தை தெய்வம் ஒண்ணு இல்லம்மா.
இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு ஒண்ணு, யார் யாருக்கு என்ன தெரிஞ்சு போச்சு கை தூக்குங்க பார்ப்போம். பாரு தான் டைட்டில் வின்னர் தெரிஞ்சிருச்சு. என்னையா சொல்ற அப்படின்றீங்களா?
டைட்டில் தெரிஞ்சு போச்சு. நம்பிட்டீங்களா? டைட்டில் மட்டும் இல்லை, அப்படி ஆசையை காட்டி மோசம் போறதுக்கு 98 டேஸ் தாண்டிட்டானா டைட்டில் தான். புரியுதா இல்லையா? செந்தில்குமார் காண்டாயிட்டான், பகல் கனவு பலிக்காதுன்ட்டான். ஆமா ஆமா, இப்ப என்ன கேட்டீங்கன்னா அந்த கேள்வி விக்ரமுடைய ஒய்ஃப், விக்ரம் வராம விக்ரமுடைய ஒய்ஃப் வந்திருந்தாங்கன்னா நாங்க ஹாப்பியா இருந்திருப்போம். நானும் தருணும் ஹாப்பியா இருப்போம். ஏங்க சும்மா சொல்றேங்க பாரு டைட்டில் ஐய உடனே ஏன் கோவப்படுறீங்க என்கிட்ட வந்து? நான் இப்பயும் சொல்றேன், இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் யாருனாலும் title okay. I don't care a damn, I don't care a damn. Okay, அதுதான் மேட்ரு. நீ பிடி வாய் கூட டைட்டில் கொடு, எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சீசன் தான் நம்ம வந்து ப்ராப்பராக பார்க்க போகிறோம். இந்த சீசன் வேஸ்ட். நான் இன்னுமா விஜயஸ் படமா? சரி, கெட்டப் எப்படி இருக்கு, எடுத்துடலாமா எப்படி? தருண் எல்லாம் சொல்லுங்கப்பா. உள்ள எடுத்துருவோமா இல்லை இது இருக்கட்டுமா அப்படியே ஒரு நாள் நாளைக்கு எடுத்துருவோமா? வடசென்னை சாண்ட்ரா, இந்த பாலாஜி பார் அமித்தை முடிச்சு விட்ட மாதிரியே இப்போ சாண்ட்ராவை எடுத்து முடிச்சு விடணும் பாலாஜி ஆசுக்கு. கொய்யால யாருடா அவன் அந்த பாலாஜி ஆசு? சொல்றதெல்லாம் கரெக்டாக நடக்குது. இவன் என்ன கிளி ஜோசியம் பார்க்குறானா இருப்பான் போல. பாலாஜி ஆஸ் அமிதாப் பாபா கெட்டப் சூப்பர். விஜய் சரோரா டைட்டில் கொடுப்பார், கொடுத்துட்டு போட்டோம். போஸ்ட் நல்லா தான் ஷோ வேஸ்ட் ஆயிடுச்சு. அது இப்போதான் தெரியுதா? 8ஆம் சீசன்லேயே அப்படிதான் ஆயிடுச்சு. விஜய் சரோரா டைட்டில் கொடுப்பான். பிடி எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க பாயிண்ட் அட்ரஸ் பண்றாங்க, நீங்க தான் அதை போய் பேச மாட்டீங்க. ஓகே, அவங்கள பத்தி எதுக்கு பேசணும்? அவங்க பாயிண்ட் இல்லை பாயிண்ட் அட்ரஸ் பண்றாங்க. Why not pro for Sabari for kids ask about hitting bar? அதெல்லாம் காப்பாத்திராங்க சபரியை. லைவ்ல கனி சபரி கிட்ட சொல்றா, பாரு உன்ன ரூட் விட்டானா. சரி, என்னது இருங்க இருங்க, துர்கா ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க, அதை ஹைலைட் பண்ணு தருண். ப்ரோ ஹாட் ஸ்டார் லைவ்ல பாருக்கு சப்போர்ட்டா சேனல் அண்ட் ஹோஸ்ட்ல திட்டி கமெண்ட் போட்டேன். 2 to 3 minutes அப்புறம் அந்த கமெண்ட்டை பாருக்கு அகைன்ஸ்டா மாறி இருக்கு. I have seen sir, please see this. என்னையா சொல்றீங்க? ஆமா பரதினி படம் நடிக்கிறேன், அரசன் படம், விஜய் சேதுபதி கூட சேர்ந்து நடிக்கிறேன். ஓ துர்கா, ஓகே ஓகே ஓகே, சரி விடுங்க, யாரா இருந்தா என்ன, எதுவா இருந்தா என்ன. சரி நைட்டு வந்துருங்க எல்லாம் ரிவ்யூக்கு. ஓகே நைட் வந்துருங்க. பாப்பமா தருண் முடிச்சுக்கலாமா? லைக்கை போடுங்க. எஸ் ப்ரோ, என்னோட கமெண்ட்ஸ் காமிக்க மாட்டேங்குது ப்ரோ ஹாட் ஸ்டார்ல. ஓகே அப்படியா, சரி நைட்டு பேசுவோம். தருணே தம்ப்நெயில் ரெடி பண்ணுவோம்டா.